கீழே மாட்டுது.
என்ன மேல ஆட்டுது கீழே மாட்டுது, என்ன ஒன்றும் புரியலையே.
ஐயோ கெட்டிக்காரே, மேல வந்து ஆட்டுதான் இருக்குது, கீழே வந்து மாட்டுதான் இருக்குது.
ஆ ஆ ஓ ஓ,
அதுதான் மேல ஆட்டுது கீழே மாட்டுது.
தயிர் வாங்கலையோ அம்மம்மா, தயிர் வாங்கலையோ.
விட்டு இருந்தாலும் விளையாட வேண்டாம்.
இந்த ஆயர்பாடியிலே கோபியர் அனைவரும் உன்னைதான் வேண்டி வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
ஆனால் அம்மா தேடிக்கொண்டிருப்பார்கள்.
ஆ
இந்த இறுதியான நேரத்திலே அழகாக ஒரு விளையாட்டு, மணலை அழகாக குவித்து குச்சி ஆட்டம் ஆட போறோம்.
ஆ என்ன விளையாட்டு? ஆ சரி, நான் வா, சீக்கிரமா ஆடலாம்.
நீ குச்சி வச்சுக்கிற
இருக்குது
மண்ணு வாரியாது வைங்களாம்ப்பா எங்க தலை மேல. ஐயோ ஐயோ எப்ப சாமி நல்ல ஒண்ணு. டேய்
ரவுண்டு வாரி விடு, வாரி விடு. ஏய் நைனாட்ட குடுறா, நைனாட்ட குடுத்துட்டே இல்லையா? நைனா மண்ணு போட்டு தேய்க்கிறாரு. நைனா வாங்கின மண்ணா நைனா.
கண்ணா,
ஆ
மணலை குவித்திருக்கிறோம்.
ஆமா.
என் கரத்திலே ஒரு குச்சி இருக்கிறது.
ஆ
இந்த குச்சியை மறைச்சிடுவேன், நீ கண்டுபிடிக்கணும்.
ஆ சரிண்ணா.
நீ கண்ணை மூடு, உன் கண்ணை மூடுறா.
ஆ சரி, நான் கண்ணை மூடிட்டேன். மூடிட்டேனா?
கண்ணா ஓடி வாடா மணி.
கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
ஆ வச்சுட்டேனா?
கண்டுபிடியா?
குச்சி எங்க இருக்குது?
இதோ என் கையில இருக்குது.
நான் ஜெயித்து விட்டேன்.
நானே சொல்லிட்டேன்னா சரி.
ஆ ஆ நீ கண்ணை மூடு, நான் சொல்ல மாட்டேன்.
இப்போ நீ மாறி நீ எங்க வைப்பேன்னு சொல்ல, நான் கண்டுபிடினா.
ஆ கண்ணை மூடுனா, நல்லா மூடணும், நல்லா மூடு, நல்லா கண்ணை மூடு, நல்லா. ஆ கண்ணை திறக்க கூடாது,
ஏன் களவு அடிச்சது மூடிடும்.
மூடுனா கண்ணை, கண்ணை திறக்க கூடாது. அதுல
ஐயோ அம்மா யசோதா ஐயா ராஜா, ஐயோ தம்பி பையன் கண்ணை மண்ணை துண்டான், கண்ணை மண்ணை துண்டாமா.
என்னடா? என்னப்பா? என்ன என்னடா என்னது? மண்ணை தின்றானா?
அவன் காட்ட சொல்லு, அவன் வாய காட்ட சொல்லு, அவன் வாய காட்ட சொல்லு.
எங்கடா? ஆ காட்டு. மண்ணை தின்ற மண்ணை தின்ற எங்கடா? ஆ காட்டு.
அம்மா அண்ணன் தாம்மா மண்ணை சாப்பிட்றேன், நான் இல்லம்மா.
என்னது?
ஐயோ பாருமா, அண்ணன் தான் மண்ணை சாப்பிடுறான்.
ஐயோ நாய்க்கு வாழ
என்னது கண்ணா, நீ மண்ணை சாப்பிடுவாது உன்னை அண்ணன் சொன்னானே.
ஆ இல்லம்மா, அதை பாரு, அண்ணன் தான் சாப்பிட்டான்.
அதுக்குதான் இந்த மண்ணு வேணான்றாரா?
ஏண்டா மண்ணை நீ தின்னுட்டு தம்பி மீது சொல்லலாமா?
என் மேல பழி போடுறாம்மா அண்ணன், ஏமாத்துறான்.
தவறுதானே இது? இப்படி செய்யலாமா? சாப்பிடக்கூடாது.
உண்மையை சொன்னா நீ நான் உள்ள வாப்ப நான் தான் மண்ணை சாப்பிட்டு கட்டு ஐயா கட்டு.
ரோடு இங்க நாய்
போ சாப்பிட்டு போகலாம்.
ஏய் கவுண்டர் போய் விட, கவுண்டருக்கு கவுண்டரா கவுண்டரா
என்னடா
கவுண்டரா.
பல்ராமா?
அம்மா ஆயா ஆயா, நான் கூப்பிட்டு எப்படி தெரியுமா இருக்குது?
மாமா
நாங்கெல்லாம் தூக்கிட்டு பாரு, அப்பா உன்னை கூப்பிட்டு பாரு. வாயா வாயா, நான் மண்ணு தூண்டுன்னு நான் அச்சு போட்டு தேடாமுண்டா. மண்ணு தூண்டுட்டு ஆறுன்னு போய் பாரு, அங்க பாரு.
யாரு யாரு? என்னடா கண்ணா? ஏண்டா மண்ணை தின்னுவியா? மண்ணை தின்னுவியா? ஆக்காட்டி வாய காட்டுறா. மண்ணை எடுத்துருவா.
கோவிந்தா
மாயனே முகந்தா மணிவண்ணா கமல கண்ணா கார்மேக கண்ணா.
கார்மேக வண்ணா கமல கண்ணா கார்மேக வண்ணா.
கண்ணா, மரம் செடி கொடி மலை அனைத்தும் ஏழு லோகமும் நாவிலே தெரிகின்றதப்பா, நாவிலே தெரிகின்றது கண்ணா.
ஆஹா, இந்த உலகம் அனைத்தும் என் வாய் திறந்தவுடனே அனைத்தும் என் அன்னை பார்த்ததால் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள். அம்மா, நீங்கள் பார்த்தது அனைத்தும் மாயிலியாக போகட்டும். நமோ நாராயண.
என்ன கண்ணா?
அம்மா, என்னம்மா?
என்னடா? ஆமா, எங்க வளராமே? என்னடா உள்ளே இருக்கா?
அண்ணன் உள்ள இருக்கிற வாமா, சாப்பிடலாம், பசிக்குது, வா வா வா.
எங்க இருக்கா? எங்க இருக்கா?
தயிர் தயிர் தயிர்.
தயிர் வாங்கலையோ அம்மா, அடி தயிர் வாங்கலையோ, தயிர் வாங்கலையோ, அம்மா தயிர் வாங்கலையோ, மோர் வாங்கலையோ அம்மா, அடி மோர் வாங்கலையோ.
மேல ஆட்டுது, கீழே மாட்டுது.
என்ன மேல ஆட்டுது கீழே மாட்டுது?
ஐயோ கெட்டிக்காரே, மேல வந்து ஆட்டுதான் இருக்குது, கீழே வந்து மாட்டுதான் இருக்குது.
என்ன ஒன்றும் புரியலையே. ஆ ஆ ஓ ஓ
அதுதான் மேல ஆட்டுது, கீழே மாட்டுது.
தயிர் வாங்கலையோ அம்மம்மா, தயிர் வாங்கலையோ.
ஆமா மா, யாருன்னா தயிர் வாங்குறீங்களாம்மா?
ஏய்
ஃப்ரெஷ்ஷா இருக்கு, வா. என்ன இது வானா எனக்கு எடுத்து வந்துட்டோம்.
ஏய், அடி மான கட்ட சக்காலத்து கிருஷ்ணவேணிய. ஆமா போடி அவள.
ஏய்
ஐயோ என்னடி புளிக்குது சக்காலத்து. எத்தனை நாள் தயிர் எடுத்துன்னு வந்து வியாபாரம் பண்றது?
யாரு எதுனா தயிர் ஒரே புளிப்பு நாத்து அடிக்குது.
ஏய் மொத்தமா தயிர் மேல சேர்த்து வச்சிருவா மாவுல.
ஏண்டிய அடி மானம் கட்டுன சக்காலத்திய, அடி வாங்கி வருவனே சக்காலத்திய. இது யார் தெரு? உனக்கு என்ன இங்க வேலை? உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை இங்க?
ஏய் நான் தானே வருவேன் இங்க. எதுக்கு வந்த? ஏன்டி வந்த?
ஆமா இன்னைக்கு என்ன கிழமை?
இரு இரு வரேன். இன்னைக்கு என்ன கிழமைடியே?
இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமை?
கிழமை தெரியாம வியாபாரம் வியாபாரம் பண்ற சக்காலத்துக்கு.
வியாபாரம் என்ன
ஏய் என்ன கிழமை தெரியுமா இன்னைக்கு?
என்ன அதுவும் அவ எட்டு வர ஒரு புளிப்படுத்து தயிர மாவு எடுத்து வச்சிருக்கியா?
ஆ ஏம்மா யாரும் இந்த கிருஷ்ணவேணி விற்கிற தயிரை வாங்காதீங்க.
என்ன
வாங்காதீங்க, ஒரே புளிப்பு நாத்தம்.
8 நாள் தயிரை அண்டால போட்டு கவுத்து வச்சு அதுல நீச்சு தண்ணி கலந்து வந்து வியாபாரம் பண்றான்.
அது எத்தனை நாள் மாவுன்னு தெரியலடி பொண்ணு.
பாரு, இந்த
ஆமாடிச்சு.
ஒரே நாத்தம்.
ஏடு.
தோசையோ ஊத்தலாம் அப்படி சொல்லாதீங்க.
ஏய் இன்னைக்கு சனிக்கிழமை.
இங்க வா. ஆமா,
இந்த மேலாட்ட வீதியில யார் வியாபாரம் பண்றது?
இங்க பாருடி, மேலாண்ட பக்கம் கால் எடுத்து வச்சு நாக்கப்படும். நல்லா கேளு. இது கீழாண்ட வீதி. நீ எதுக்கு இந்த பக்கம் வந்த?
என்னது?
ஏன்டி இங்க வந்த?
ஏன் வந்தியா?
நீ ஏன் வந்த?
யார் முறைடி? ஏன் முறைடி?
யார் முறை? யார் முறை?
ஏன் முறைடி?
யாமரடி யாரு முறை? யாமரடி யாமரடி அடியா திருட்டி சக்காத்தாரு.
என்னடிய உங்களுக்கு நடிக்கிறீங்களா?
என்னடி? ஏய்
இத பாரு கிருஷ்ணவேணி, நீ ரொம்ப பண்ற.
என்னடியா?
நீ ரொம்ப பேசுற.
ஏய் அடி வனிதா.
நீ வாய் விடுற.
நீ வாழ மாட்டேன்.
ஐயோ ஐயோ, போங்க, நான் மோர் வித்துட்டு வரேன்.
நான் வாழ்ந்ததே போதுடி பொண்ணு.
மோர்
ஏய்
ஏய்
வாங்குறீங்களாடா?
சரி
டீ காஃபி தர வேணாம்டா.
அவன் இது போவா, அவன் இது
ரமேஷுக்கு ஒரு படம் கொடுத்தா கூட போதும்.
சரியாங்க.
வாடி, அதெல்லாம்
நீ வாங்கலையாடா?
ஏண்டி
ஏய், இவங்க மூஞ்ச பார்த்தா வாங்குற மாதிரி இருக்குது.
வாங்கலையா?
யாரும் வாங்க மாட்டாங்கடி.
அவங்க வாங்க மாட்டாங்க, கொடுப்பாங்க. போன
சரி சரி.
சரி சரி, நம்மளுக்கு கூட எதுக்கு சண்டை?
ஆமாண்டி.
அதெல்லாம் போட்டோம்.
ஆமா,
அந்த நம்ம கூட வருவாளே முனியம்மா, முனியம்மா முனியம்மா கதை தெரியாது உனக்கு?
ஆமா.
என்னடி ஆச்சு அவளுக்கு?
விடிய காத்தால 4 மணிக்கெல்லாம் எழுந்து வியாபாரத்துக்கு போராடியாவோ?
எழுந்தி அடிப்பாவி, 4 மணிக்கா?
4 மணிக்கெல்லாம் வியாபாரத்துக்கு போறா. ஆமா,
ஐயோ ஐயோ,
நீ 8 மணி வரைக்கும் தூங்குறீங்க. அந்த மாதிரி தூங்குனா எந்நேரத்துக்கு நீ குழப்பம் நடத்துறது?
ஏண்டி தூங்கியே பழக்கமாயிடுச்சு, நான் என்னடி பண்றது?
எந்த நேரமா படுத்தே இருக்காதே.
ஐயோ, அதுதான் படுக்கணும் தான் சொல்றாங்க.
நின்னு குனிஞ்சு நிமிந்து வேலை பாரு.
ஐயோ, என்னால குனியலாம் முடியாதுடி. இப்போதைக்கு என்னால குனிய முடியாது.
இருந்தாலும் அவ 4 மணிக்கு எப்படி எழுந்துக்கிறான்?
ஏய், அவதான் அந்த மூணாவது வீட்டுக்கார சேகர் இருக்கிறான்ல, அவன் கதவை தட்டி எழுப்பி விடுறான்டி.
ஆமா, அடிப்பாவி,
ஆமா, இந்த 4 மணிக்கு அவனுக்கு அங்க என்னடி வேலை?
அது என்னமோ புதுசு புதுசா பேசுறாங்கடி.
எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குதுடி.
சரி, அதெல்லாம் பார்க்கட்டும்.
ஆமா, அந்த விஜய் அங்க போயிருக்கான்.
அந்த விஜயாவும் யாரு
ஆள் இப்படி நடப்பாளே, கருப்பா இருப்பாளே.
ஏய், அவ தாங்கி தாங்கி நடப்பாள் அவதாண்டி.
அந்த கோணக்காளி, கோணக்காளியா? அவ தாய் மாமனுக்கு ஏதோ பக்கவாதம்மா,
ஐயோ, ஏன்டி இப்படி சொல்ற?
அதனால பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்கிறான்.
அப்படியா? ஐயோ,
இன்னைக்கு என் முறையும் சேர்த்து பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறான்.
அப்படியா?
அப்படியா?
அதனால அவ தெருவுக்கும் நான் தான் வியாபாரத்துக்கு போறேன்.
ஓ ஓ அப்படியா?
அப்படியா?
ஆமாண்டி.
இல்லடி, நான் தான் ஆஸ்பத்திரி வாங்கி கொடுத்தேன். அதனால அவ என்ன பார்க்க சொல்லிருக்கான் அவ தெருவு.
ஏய், உங்களெல்லாம் பார்க்க சொல்லல, அவ என்ன தாண்டி பார்க்க சொல்லிருக்கிறா.
ஆமா. ஏன் இந்த மட்டும் இந்த கிராக்கி மட்டும் பார்த்துட்டு வாமா, வித்துட்டு வா.
ஐயோ, இந்த பக்கம்லாம் நான் போக மாட்டேன்டி அம்மா.
சரி சரி.
ஆமா, என்னடி?
கிருஷ்ணவேணி, இங்க பாருடி, வர வேணாம்.
ஆ சொல்லுடி கண்ணம்மா.
இருந்தாலும்
மணி நேரம் தான் வயிற்றுல யாரா போய் வந்தேன்னா ஏறிக்கா.
சரிடி, நான் உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லலான்னு வந்தேன்.
என்னடி செய்தி?
ஆனா உங்ககிட்ட சொல்லலாமா வேணாமான்னு தெரியலடி.
ஏய், நம்மளுக்குள்ள என்னடி ஒளிவு மறைவில்ல சொல்லுடி.
என்னதான் தயிர் அங்கங்க வித்தா கூட.
என் விஷயம் நான் உங்ககிட்ட சொல்றது இல்லையா?
ஆமாண்டி,
நான் என் மனசுல எதையும் வச்சது கிடையாது பொண்ணு.
சொல்றதா இருந்தாலும் எதுக்கு தெரியுமா நான் சொல்றேன்?
நீங்களா எதுக்கு கூட இருக்கிறீங்க? எங்க போனாலும் கூட மாட வருவீங்க தானே, நான் கூட வச்சிருக்கிறேன்.
இப்ப கூட கூட தரடி வந்தேன்.
அத சொல்லு, நல்லா இருப்ப நீ.
ஏண்டி எழிலி, எதற்காக தெரியுமா? நான் யாரு வீட்டு கதையும் பேச மாட்டேன்டி.
அப்படியா?
ஆமா, யார் யார் வீட்டுல என்ன நடக்குதுன்னு நான் எட்டு எடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
ஐயோ, அல்லா.
ஐயோ, அந்த குப்பத்தோட சொன்னாங்கடி உன் கதையை நாங்க பார்த்தோம்.
ஆமா,
ஒரு 2 வருஷம் பார்த்து தான் இருந்தேன்.
ஒன்னும் தெரியல பாப்பா போட்டுக்கிச்சான் தாப்பான்ற கதையா.
சத்தியமா அந்த முனியம்மா கதையும் நான் பேச மாட்டேன்,
அதுவும் 4 மணிக்கு போட்டுருக்கிறியாமே.
ஆமாடி.
கண்ணம்மா கதையும் பேச மாட்டேன், கஸ்தூரி அவன் மச்சனை வச்சுக்கிறத கூட நான் பேச மாட்டேன்டி.
கேட்டியா?
பாருடி,
கஸ்தூரியா மச்சனை வச்சிருக்கிறது கூட சொல்றானா?
பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு எல்லாத்தையும் பேச.
இவளுக்கு எல்லா கதையும் உனக்கு தானே தெரியும்.
ஏன்னா மத்த வீட்டு கதை நம்மளுக்கு எதுக்கு?
யார் யார் எங்கெங்க வச்சுக்கிறாங்க, யார் யார் எங்கெங்க போறாங்கன்னு எல்லாம் தெரியுடி பண்ண உனக்கு.
சரி, அதெல்லாம் போட்டோம்.
என்ன
என்னடி?
ஏண்டி விஜயா, இங்க வா, உன் தாய் மாமா கிட்ட அப்புறமா பேசிக்கோ.
அவன்கிட்ட பேசாத ஏண்டி, பேசாத நீ என்கிட்ட நீ.
அங்க என்ன உனக்கு வாழ்விங்க வா.
அடிப்பாய் ஒரிஜினல் ரீ ஏன்டி எத்தது
ஏய் இங்க வா, உன் தாய் மாமா நீயும் பக்கத்து பக்கத்து வீடு தானே, அப்பதான் வீட்டுக்கு போய் மெதுவா பேசலாம்டா. அடி சக்கால வாங்கடி, வியாபாரம் அப்புறம் இருக்கட்டும்.
என்னடி ஆச்சு?
ஆமா
முக்கியமான கதை ஒண்ணு சொல்ல போறேன்.
என்னடி உட்காருங்க.
ஏய்
பொண்ணா பிறந்தா பொண்ணா பிறந்தா அடக்கொடக்கமா உட்காரணும்.
முக்கியமான கதைனா சொல்லி ஆகணும்.
ஏண்டி இவ பொம்பளையா?
இந்த மாதிரி உட்காருது.
இவ பொம்பளையாடி நீ?
ஏய் இந்த பாருங்க.
சரி உட்காருடி.
பொம்பளையில சேர்த்துக்கியா நீ?
ஏண்டி சரோஜா, பொண்ணா பிறந்தா அடக்க உடக்கமா உட்காரணும்.
அடி மான கட்ட பொண்ணு.
அந்த மணி எப்படிமா
உட்காருடி.
ஐயோ நான் குடும்ப பொம்பளை பொண்ணு.
சொன்னாங்களே,
சொன்னாங்க வீட்லயே குடும்பம் நடத்துறியாம.
உட்கார முடியலடி பொண்ணு என்னால.
குட்டி ஸ்கூல்ல போயிட்டு வந்து நீ
பாதி தையல் விட்டு போதுரி.
ஏய்
ஸ்கூல்ல போயிட்டு வந்துக்கிறியா?
சரி ஏண்டி, ஏய் அவ எடுத்து வைக்கிறதுலாம் இருக்கட்டும், அவ அந்த தூர்லயே எடுத்துருவா.
ஒரு மாவு எடுத்து குட்டியே. ஆமா. ஏய் இருடி, நீ எவ்வளவு மாவு எடுத்து வச்ச?
நானா நான் வருஷம் முழுக்க மாவு வச்சுன்னு தங்குறேன்.
ஐயா ஐயா ஐயா.
என்ன மாவடி?
அது ஒரு மாவுடி பொண்ணே, பேட்டையில விற்கிது அந்த மாவு.
என்ன
ஆ
அப்படியா? மைதா மாவா ஒருவேளை?
தெரியலடி.
ஏய் நீ சொல்லுடி.
ஏண்டி வீண் கதெல்லாம் எதுக்கு?
என்ன?
அந்த வேலையை பார்ப்போம்.
ஆமா, யார் எங்க போனா எங்க நம்மளுக்கு என்ன?
அந்த நம்ம கூட வருவாளே, அந்த மேல மாச வீதியில இருப்பாளே யசோதா.
ஆமா
என்னடி
ஓ சொல்லுடி சொல்லுடி.
அவளை பார்த்த
வேற வேலை கிடையாது எனக்கு, அவளை பார்க்கறது
நீ பாத்தியா?
ஏன்டி எனக்கு வீட்டு வெளியே சரியா இருக்குது, நான் எங்கடி போறது?
சொன்னாங்கடி வீட்லயே உனக்கு வேலை அதிகம்.
ஐயோ நான் வீட்லயே வேலை வச்சுக்கிறேன்டி பொண்ணு.
அப்படியே வெளியில போறது இல்லை.
ஐயோ வெளியில போறது கிடையாது.
தேவை நேரம் பாடி அவன்
சரி, யசோதா இருக்கிறாங்களா தெரியுமா தெரியாத உனக்கு? என்ன கதை?
தெரியாது. என்னடி ஆச்சு?
தெரியும்டி.
ஏய் வாடி இப்படி அங்க என்னடி என்னடி வாடி.
ஏண்டி இங்க வா, அந்த யசோதா இருக்கிறாளே யசோதா,
ஆமா
ஆமா
அவளுக்கு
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 உள்ள பிறந்துட்டுதாண்டி.
அடியாது பாத்தியா? கேட்டி அடிக்காதீங்க.
இந்த கதைய சொல்ல வந்த அது பாலராமனியா?
சீ டேய், அந்த கோண சூத்திரம் யார் சொன்னா? அந்த ஊக்குழி நடக்கிறானே அந்த ஊழ டப்பா அவன் கிடையாது.
ஓ இந்த தயிர் வாங்குறது ஆள் வந்தாரு பாருங்க அவருங்க.
ஏண்டி அந்த சனி வரி எடுத்து அவன் சப்பரானடி பொண்ணு சாமி.
தேவாங்க பழம்பழம்.
ஏய்
என்னடி பேச்சு அதெல்லாம்?
ஆமா
ஏ
அவன் வெள்ளை பண்ணிடியா அவன்.
அவன் கதை உனக்கு கதையா?
அது எல்லாம் இவங்கிட்ட இருந்து கத்துக்கிட்டா.
சரி போ, அவன் கதை பக்கத்துல போ போ.
சீ அவன் கிடையாதுடி,
இவன் தான்
என்னடி?
அவன் கிடையாது. அந்த யசோதாக்கு ஏதோ கண்ண பிறந்திருக்கிறானடி.
சைலண்ட்.
ஐயோ கண்ணனா
கண்ண.
அது மட்டும் கிடையாது, அவன் பிறந்த நேரம் அவனை யார் யார் போய் பாக்குறாங்களோ, ஏழையா இருக்கிறவங்களா பணக்கார ஆயிடுறாங்களா, நோயா இருக்கிறவங்களா குணமாயி போதா, குடிசை விடலாம் மாடி வீடாயி போதாண்டி.
நேரம் பாக்குறாங்களோ? ஐயோ
ஐயோ வாடி பண்ணு, நான் போய் பார்த்துட்டு
அப்படின்னா
அதனால நம்ம வியாபாரத்துல ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு எட்டு போய் யசோதா கிட்ட பார்த்துட்டு வந்துருவோம்.
வரலாம். ஆமா
பொண்ணே இந்த தாலிகள் ஒண்ணுமே கிடையாது.
நீங்களா வரீங்களா இல்லையோ?
அவனை பாத்துக்கல, ஏந்திருமா.
போலாமா?
ஏந்திருமா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
வடக்கே போகும்போது அடி அம்மம்மே அம்மம்மே. ஐயா வடக்கே நான் போகும் போது அடி அம்மம்மே, வடக்கே நான் போகும்போது வர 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 கண்ணு, வடக்கே நான் போகும்போது வர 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 கண்ணு.
ரோலக்ஸ் வாடி வந்தாரு. அவர் ஒரு 4 ரூபாய் கொடுத்தாரு.
வாடி வா.